வணக்கம். வெப்துனியா செய்திகள். ஜெயலலிதா மரணத்தில் சந்தேகம், நாஞ்சில் சம்பத் பரபரப்பு தகவல். உலக போர் விபரீதம், ஜெர்மனியில் 54,000 மக்கள் வெளியேற்றம். ஹெலிகாப்டர் ஊழல், முன்னாள் விமானப்படை தளபதி எஸ்.பி. தியாகிக்கு ஜாமீன். போயஸ் கார்டன் போலீசார் வாபஸ், ஓ.பி.எஸ் அதிரடி. கருண் நாயர், ஜெயந்த் யாதவ் வெற்றிக்கு கோலி, அனில் கும்ப்ளே காரணம், திராவிட் பெருமிதம். விரிவான செய்திகள். தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா கடந்த 5ஆம் தேதி மரணமடைந்தார். அவரது மரணத்தில் பலரும் சந்தேகத்தை எழுப்பி வரும் நிலையில் அதிமுக பேச்சாளரான நாஞ்சில் சம்பத்தும் சந்தேகத்தை எழுப்பியுள்ளதாக வாட்ஸ்அப்பில் அவரது ஆடியோ ஒன்று வலம் வருகிறது. அதிமுகவில் இருந்து நாஞ்சில் சம்பத் விலகுவதாக சமீபத்தில் செய்திகள் வெளிவந்தன. ஆனால் அதனை நாஞ்சில் சம்பத் மறுத்தார். இந்நிலையில் நாஞ்சில் சம்பத் பேட்டி ஒன்று வாட்ஸ்அப்பில் வந்துள்ளது. அதில், ஜெயலலிதா இல்லாத இந்த வெற்றிடத்தை சூன்யமாக பார்க்கிறேன். அவரது வெற்றிடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. ஜெயலலிதாவின் மரணத்தில் அவிழ்க்கப்பட முடியாத பல மர்மங்கள் இருப்பதை ஒப்புக்கொள்ளத்தான் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலக போரின் போது ஜெர்மனி மீது வீசப்பட்ட குண்டை செயலிழக்க செய்ய சுமார் 54,000 பேரை கிறிஸ்துமஸ் தினத்தன்று வெளியேற்றப்பட்டனர். ஜெர்மனி நகரில் நடைபெற்ற கட்டுமான பணியின் போது இரண்டாம் உலகப் போரில் வீசப்பட்ட குண்டு ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. 1.8 டன் எடை கொண்ட அந்த குண்டு பிரிட்டிஷ் படைகளால் வீசப்பட்டவை என்றும் கூறப்படுகிறது. இந்த வெடிகுண்டை செயலிழக்க செய்ய முடிவெடுத்த ஜெர்மனி குண்டை செயலிழக்க செய்யும் பொருட்டு கிறிஸ்துமஸ் தினத்தன்று அப்பகுதியில் இருந்த சுமார் 54,000 பேரை வலுக்கட்டாயமாக வெளியேற்றியது. பின்னர் வெற்றிகரமாக குண்டு செயலிழக்கப்பட்டது. ஹெலிகாப்டர் ஒப்பந்தத்தில் ஊழல் செய்ததாக கைது செய்யப்பட்ட முன்னாள் விமானப்படை தளபதி எஸ்.பி. தியாகிக்கு ஜாமீன் வழங்கி டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இத்தாலியை சேர்ந்த நிறுவனத்திடமிருந்து நவீன ஹெலிகாப்டர்கள் வாங்கும் வகையில் ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது. இதில் 3600 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக புகார் எழுந்தது. இதன் பேரில் விமானப்படையின் முன்னாள் தளபதி எஸ்.பி. தியாகி, சஞ்சீவ் என்கிற ஜூலி தியாகி மற்றும் டெல்லியை சேர்ந்த வழக்கறிஞர் கௌதம் கைதான் ஆகிய 3 பேரையும் சிபிஐ அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ்.பி. தியாகிக்கு ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்துள்ளனர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வசித்து வந்த போயஸ் கார்டன் வீடு அருகில் காவல் காத்து வந்த ஏராளமான போலீசாரை தமிழக அரசு திரும்பி பெற்றுக் கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
போயஸ் கார்டனில் அரசியல் ரீதியாக அதிகாரம் படைத்த எவரும் இல்லாத நிலையில் இவ்வளவு காவலர்களும் உயரதிகாரிகளும் நியமிக்கப்பட்டிருப்பது ஏன் என்று திமுக பொருளாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான மு.க. ஸ்டாலின் சமீபத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் அங்கு காவல் காத்து வந்த பெரும்பாலான போலீசார் வாபஸ் பெறப்பட்டுள்ளதாகவும் தற்போது அங்கு லிங்க் செக்யூரிட்டி ஏஜென்சி என்ற தனியார் பாதுகாப்பு அமைப்பு பொறுப்பை கவனிப்பதாகவும் தகவல் வெளிவந்துள்ளது. கருண் நாயர் மற்றும் ஜெயந்த் யாதவ் சிறந்த ஆட்டத்திறனை வெளிப்படுத்தியதற்கு கோலி மற்றும் கும்ப்ளே ஏற்படுத்திய சூழ்நிலையே காரணம் என்று ராகுல் திராவிட் தெரிவித்துள்ளார். இந்திய ஏ பயிற்சியாளரான ராகுல் திராவிட் கருண் நாயரை ஏ அணியிலும் ராஜஸ்தான் ராயல்ஸிலும் டெல்லி டேர் டெவில்ஸிலும் ஏற்கனவே பார்த்தவர். இந்திய ஏ அணி அமைப்பிலிருந்து இந்த இளம் வீரர்கள் இந்திய அணிக்குள் வந்து சிறப்பாக ஆடுவதை நினைக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. கருண், ஜெயந்த், ராகுல் ஆகியோரை இந்த நிலையில் பார்ப்பது மகிழ்ச்சியாக உள்ளது. இதற்கு காரணமான விராட் கோலி, அனில் கும்ப்ளே ஏற்படுத்திய சூழ்நிலைக்கு நன்றி என திராவிட் தெரிவித்துள்ளார். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.